எல்லாத்துக்கும் காரணம் குரு கிருப்பை. அவ போட்ட இதுதான். அவ ட்ரஸ்ட் கமிட்டியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் ராதாகல்யாண உற்சவம்.
வழி வழி விட்டுருப்பா, ஓரமாக உட்காந்து.
இந்த மடங்கள்லாம் இருக்கிறப்பெல்லாம் இங்கே ஆலங்குடியில் ஒரு மடம், கிருஷ்ண மடம். ராதாகிருஷ்ணன் உட்கார்ந்து அப்படி வீற்றிருக்கிறார்.
ஆதித்யா இருக்கிறாரா?
அவர் தான் அனுகிரகம் பண்ணுறார். சிவாச்சாரியார் அதை தினம் நல்ல சத்தையாக பூஜை பண்ணுறார். அது முக்கிய காரணம். அதான் இந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்கிற காரணம். இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு சரியாக வராது. தினம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அதுவும் ஏகாதசி பஜனை. ஏப்பா வெளியிலேருந்து பலராம் பாபா முத முத வந்து இங்கே ஆரம்பித்தார். ஏகாதசி ஏகாதசி வருவார், என்கிட்ட சொல்லுவார் ஆலங்குடி போகிறேன்னு. இப்போ பெரிய ஸ்டேட் லெவலில் பிரமாதமாக நடக்குது. அதெல்லாம் கல்யாணம் கோதண்டராமன் கமிட்டியார்கள் தான் காரணம்.
யூடியூப்ல நிறையா வருது, கொஞ்சம் வச்சு.
உடையவனூர் காவலர் தான் முக்கிய காரணம். ஆமாம், ஏகாதசி பஜனை இதெல்லாம் ஆரம்பித்து வச்சுட்டு அங்கே பார்த்தா கல்யாண சபாவில் முப்பத்தி நாலு மாதத்துக்கு நாற்பத்தி ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஒரு ஏகாதசிக்கு, பத்தாயிரம் ரூபா சயின்ஸு சண்டே பஜனைக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்டார்.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு கல்யாண சண்டை.
அன்றைக்கி நான் இருந்தேன்.
நம்ம இன்னொரு பிளேட் எடுத்து இல்லை இருக்கிற அவ்வளோதான். வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க, மணியா இருக்கு. பரவாயில்ல, என்ன இதை முடிச்சுட்டா அப்புறம் கவலை இல்லை. நம்ம சம்பிரதாயமா பாடிட்டு இருக்கலாமோ? ம், இந்த படத்தை விட்டு மறந்துக்கூடாது. இதுல ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப முக்கியமா சுவாமிகள் ரொம்ப அழகா சொன்னார். சுவாமிகளுடைய கிருபை, மகாபெரிவாருடைய அனுகிரகம், ஞானானந்த சுவாமியுடைய அனுகிரகம், பக்தாருடைய ஒரு சப்போர்ட் தான் இது. ஆலங்குடி நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் பக்தாருடைய சப்போர்ட். இவ்வளவு பேர் நீங்க வந்து இதுல கலந்துக்கிறீர்கள், பார்த்துட்டு இருக்கீர்கள், கவனிச்சுட்டு இருக்கீர்கள், ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கா எல்லாரும். என்ன சப்போர்ட்டு? இருபத்தையாயிரம் ரூபாங்கிறது பெரிய பணம். டக்கு டக்குன்னு எல்லாரும் கொடுக்குறேங்கிறது என்ன காரணம்? கல்யாணராமன் சொன்னதுனால இல்லை, நல்ல காரியம் தர்மம் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்கிறது காமிக்குது. தர்மம் செல்ஃப்லெஸ் சர்வீஸா நமக்குன்னு இல்லை, இது தர்மம்னு ஒருத்தன் சத்தியமா நினைச்சு பண்ணினால், if our intention is good, பகவான் கூட இருந்து நடத்துவார். அதுதான் சத்தியம். அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு பாகவத சேவா ட்ரஸ்ட்ல நூத்தி நாற்பது பேர் கிட்டத்தட்ட மாசம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் போயிட்டு இருக்கு. அதுல இந்த மாசம் ஜனவரியிலேருந்து முன்னாடியே இருபத்தஞ்சு ஓதுவாருக்கு மா ஓதுவார் மூர்த்திகள் இருபத்தஞ்சு பேருக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் போகுது. இந்த மாசத்துலேருந்து ஜனவரி ஒன்னாம் தேதியிலேருந்து கிராமங்கள்ல ரொம்ப கோவிலெல்லாம் வாசிச்சுட்டு பழைய நாள்ல வாசிச்சு இப்ப வாசிக்க முடியாம இருக்கிற நாதஸ்வர வித்வான்கள் மேளம் அவளுக்கு ரெண்டு மேளம் ரெண்டு நாதஸ்வரத்தை செலக்ட் பண்ணி மாசம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுத்துருக்கோம் ட்ரஸ்ட்டுக்கு. So we have included நாதஸ்வர வித்வான்ஸ் ஆல்சோ. அதுக்காக சொல்றேன், ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்றேன், பணம் கொடுக்கணும்னு சொல்லலை.